ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை 129 ரூபாய் 90 பைசா. ஒரு கிராமுக்கு இன்னைக்கு 10 பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,29,900. ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் குறைஞ்சிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 10,331, ஒரு கிராமுக்கு 71 ரூபாய் உயர்ந்திருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 82,648, ஒரு சவரனுக்கு கிட்டத்தட்ட 568 ரூபாய் கூடியிருக்கு. 18 கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 7,830, ஒரு கிராமுக்கு 55 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 62,640, ஒரு சவரனுக்கு 440 ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 9,470, ஒரு கிராமுக்கு 65 ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை 75,760, ஒரு சவரனுக்கு 520 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் கூடியிருக்குங்க.